உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயகர் பக்தர்களில் தலை சிறந்தவர் புருசுண்டி முனிவர். விநாயகரை நோக்கி தவம் இருந்து விநாயகரையே நேரடியாக தரிசனம் செய்த அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 11/7/2025, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆனி 27வது நாள். இன்றைய விசேஷம் இஷ்டிகாலம், மதுராந்தக கோதண்ட ராமர் திருவல்லிக்கேணி அழகிய சிங்கர் புறப்பாடு, திருத்தங்கல் நின்ற நாராயண பெருமாள் பவன் பிரதமை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 12:15 1:15 வரை, பிறகு 4:45 5:45 மாலை பொழுது. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை, திதி பிரதமை நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:15 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம் காலை 7:19 வரை, பிறகு உத்திராடம்.
யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மிருக சீரிடம் திருவாதிரை. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசி மற்றும் மிதுன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கரி நாளில் பிறந்தால் தோஷமா, தீர என்ன பரிகாரம்? நாம் பிறக்கும் பொழுது கிரகங்கள் நன்றாக அமைந்திருந்தாலும், சித்த யோகம் அமிர்த யோகத்தில் பிறந்து இருந்தாலும் அன்றைய தினம் கரி தினமாக இருக்குமானால் அவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் முன்னேற்றமின்றி தவிப்பார்கள். எங்கு சென்றாலும் அதிர்ஷ்ட காற்று அவர்கள் பக்கம் வீசாது. அப்பொழுது அவர்கள் மனதிலே ஒரு எண்ணம் ஓடும், நானும் என் நண்பனும் ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், நண்பர் சிறப்பாக வாழ்கிறார், ஆனால் நான் மட்டும் சிரமத்துடனே வாழ்கின்றேன் என்று நொந்து கொள்வார். கரி நாளில் நாம் சுபகாரியங்கள் செய்வதை விலக்கி வைக்கிறோம், வேறு முயற்சிகளை கூட தள்ளி வைக்கிறோம். அத்தகைய கரிநாளில் பிறந்தவர்கள் முன்னேற்றம் இல்லாத வாழ்க்கையை வாழ்கிறார். நல்ல மனைவி அமைவதில்லை. குறிப்பாக பெண்கள் எவ்வளவு படித்திருந்தால் நல்ல கணவர் அமைவதில்லை. வருகின்ற வரன் எல்லாம் ஏதாவது ஒரு வகையிலே முரண்பாடாகவே வரனாக இருக்கும், அல்லது மாமியார் வித்தியாசமானவராகவும் அதிக ஆசை கொண்டவராயும் அமைவார். இது போன்ற நிலைமை கரி நாளிலே பிறந்த பெண்கள் அனைவருக்கும் உள்ளது. ராசி அம்ச கட்டத்தை வைத்து பார்க்கும் பொழுது இதை கண்டுபிடிக்க முடியாது. ஜாதகத்தின் முதல் பக்கத்திலே இது வராது. எனவே இடர்பாடுகளுடன் கூடிய வரன் வந்தால் அல்லது எல்லா வகையிலும் மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டால் பஞ்சாங்கத்தை வைத்து பெண் குழந்தை பிறந்த நாளில் கரி நாள் வந்துள்ளதா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். குழந்தை பிறந்ததும் முதன் முதலிலே ஜாதகம் கரி நாளில் பிறந்துள்ளதா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக எழுதும் பொழுதே பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். இதுபோல ஆண்களும் தங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலித்து கரிநாளில் பிறந்து உள்ளமா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாட்காட்டியிலே கரிநாள் என்று போட்டிருப்பார். அன்றைய தினத்திலே யோகத்தை பார்க்க வேண்டும். சித்த யோகம் அமிர்த யோகம் என்றால் கரிநாள் பரிகாரம் போதும். மரண யோகம் என்று வந்தால் வேறு பரிகாரம் உள்ளது. அன்றைய தினம் சுபகாரியம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டாலும் இந்த எளிய பரிகாரத்தை செய்து ஜாதக ரீதியாக கரிநாள் தோஷத்தில் பிறந்தவர்கள் பரிகாரங்கள் செய்து வாழ்க்கையிலே முன்னேறலாம். முதலாவது பரிகாரம், சித்த யோகம் அல்லது அமிர்த யோகம் உள்ள பொழுது கரிநாள் பிறந்த ஆண் பெண் இருவருக்கும் முன்னேற படிப்பு, அந்தஸ்து, திருமண வாழ்க்கை, அமாவாசை சிவன் கோயிலிலே சென்று 5 எண்ணெய் கலந்து எல்லா தெய்வத்திற்கும் தீபமேற்றி வணங்கினால் கரிநாள் தோஷம் விலகும். 3 அமாவாசை நாட்களிலே இதை செய்ய வேண்டும். இரண்டாவது பரிகாரம், மரண யோகம் இருக்கும் பொழுது கரிநாளில் பிறந்தவர்கள் கும்பகோணம் அருகில் உள்ள திருவிடை மருதூர் மகாலிங்க ஈஸ்வரர் ஆலயத்திலே கரிநாள் தோஷம் பரிகாரம் செய்து கொள்ள. எல்லா நாட்களிலும் தோஷ நிவர்த்தி உண்டு. மரண யோகத்தில் பிறந்தவர்கள் இங்கு சென்று வர வேண்டும், தோஷம் நீங்கும். இதுவே அனுபவ பரிகாரம். நாளைய தினம் கல்வி தடையை நீக்கும் பிரம்மஹத்தி தோஷ பரிகாரம். இதை நாளைய தினம் இதற்கு உண்டான பரிகார குறிப்பை நாளைய தினம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஜோதிடமும் கற்பிக்கப்படுகிறது. முக்கிய குறிப்புகள் உங்களுக்காகவே வழங்கப்படுகிறது. அது உங்களுக்கும் பலனை கொடுக்கும், மற்றவர்களுக்கும் பார்க்கும் பொழுது பலனை கொடுக்கும், உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அபாரமான பகுதி தான் இந்த நான்காவது பகுதி. கடந்த சில தினங்களாக நாம் 12ஆம் பாவம் என்று சொல்லப்படுகின்ற விரய பாவம், சயனஸ்தானம், மோட்சஸ்தானம் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற அந்த 12வது வீடு கடைசி வீடு லக்னத்திலிருந்து எண்ணி வர அதிலே இருக்கின்ற அந்த குறிப்புகளை வைத்து நாம் பார்த்து வருகிறோம். 5இல் 10ஆம் அதிபரும் 12ஆம் அதிபரும் கூடியிருக்க எதை தொட்டாலும் விரயம் ஏற்படும். குரு 10க்கு அதிபராக மாறி 12ஆம் வீட்டில் கூடி 4இலே இருக்கும் பொழுது வீடு கட்டுவதற்கான, வீட்டை அலங்கரிப்பதற்கான பொருள்கள் விரயம் செய்வார். 4ஆம் அதிபரும் குருவும் கூடி 12ஆம் வீட்டில் 12ஆம் அதிபரோடு நிற்க வீடு கட்டுவதற்கே, வீடை அலங்கரிப்பதற்கே பொருள் விரயம் செய்வார். 4ஆம் அதிபர் 12ஆம் அதிபர் சனி பகவானோடு கூடி இருந்தால் வாகனத்தில் பொருள் விரயம் ஆகும். 4ஆம் இடத்தில் சனியும் 12ஆம் இடத்தில் இணைந்து நிற்க வாகனத்தில் பொருள் விரயம் ஆகும். 12ஆம் அதிபர் 6இலே அல்லது எட்டிலே நிற்க நோய்க்காக பணம் விரயமாகும், பெரும்பகுதி தொகை செலவாகும். 12ஆம் அதிபர் சனியோடு கூடி எட்டிலே நிற்க நோய்க்காக பணம் விரயமாகும், பெரும்பகுதி தொகை செலவாகும். நான்காம் இடத்தில் 12ஆம் அதிபரும் ராகுவும் கூடி இருக்க அல்லது கேதுவோடு கூடி இருக்க உறவினர்களால் விரயமாகும். 12ஆம் அதிபர் இரண்டிலே நிற்க, இரண்டாம் அதிபர் 12இல் நிற்க, இரண்டும் 12ஆம் அதிபர்களும் கூடி 6 8 12இல் நிற்க குடும்பத்திற்கான விரயம் ஏற்படும். 12ஆம் அதிபர் 8ஆம் அதிபரோடு கூடி 2 அல்லது 3இல் நிற்க கொடுத்த கடன் திரும்பி வராது. இரண்டாம் அதிபர்கள் ஆட்சி பெற்ற பலன். நாளைய தினம் லக்ன வாரியாக 12க்கு உரிய அந்த கிரகங்களை பொறுத்து பலாபலன்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இதை நாளைய தினம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு சூரிய நட்சத்திர பெயர்ச்சி. மூன்று ராசிகளின் வாழ்க்கை தலை கீழாக மாறப்போகிறது. 2025 ஜோதிடத்தின்படி கிரகங்கள் அவ்வப்பொழுது இடம்பெயர்ந்து நட்சத்திரத்தையும் மாற்றிக்கொண்டே இருக்கிறது. இதன் தாக்கம் மனித வாழ்க்கையிலும் நாடு மற்றும் உலகத்திலும் காணப்படுகிறது. அந்த வகையிலே சென்ற ஜூலை 6ஆம் தேதி சூரியன் புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சி அடைந்தார். இந்த நேரத்தில் சூரியன் மிதுன ராசியிலே பயணித்துக் கொண்டு இருக்கின்றார். இதன் மூலம் குருவோடு சூரியன் இணைவார். அதுபோல புனர்பூசம் ராசியின் அதிபதி குருவும் ஆவார். அத்தகைய சூழ்நிலையிலே சில ராசிகள் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க கூடும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் தொழில் மற்றும் வணிகத்தில் நல்லதொரு முன்னேற்றத்தை அடையலாம். எனவே இந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சி சில ராசிகளிலே பல மாற்றங்களை கொண்டு வரும். முதலிலே சிம்ம ராசி. சூரியனின் நட்சத்திர மாற்றம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை தரும். இந்த நேரத்தில் முதலீடுகளில் இருந்து லாபம் ஈட்ட வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் புதிய வருமான ஆதாரங்கள் மூலம் சம்பாதிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதே நேரத்தில் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களிடமும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். மேலும் புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும், உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும். மேலும் இந்த நேரத்தில் உங்கள் படைப்பாற்றலை பயன்படுத்தி கலை அல்லது வணிகத்தில் வெற்றி பெறலாம். மேலும் குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளையும் பெறலாம். மேலும் பங்கு சந்தை, பந்தயம் மற்றும் லாட்டரி ஆகியவற்றில் லாபம் கிடைக்கும். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கு இந்த சூரியனின் நட்சத்திர மாற்றம் சாதகமாய் இருக்கும். இந்த நேரத்தில் thulam ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைக்கும். மேலும் உங்கள் நிலுவையில் உள்ள பணிகள் நிறைவடையும். அதே நேரத்தில் சொத்து வாங்குவதற்காக அல்லது வாகனம் வாங்குவதற்காக இந்த நேரம் சாதகமாய் இருக்கும்.
வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை இனிமை இருக்கும். மேலும் உங்கள் திட்டமிட்ட திட்டங்கள் வெற்றி பெறும். அதே நேரத்தில் பணியிடத்தில் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். இந்த நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் நேரமாகும். இதன் காரணமாக உயர்கல்வி, ஆராய்ச்சி அல்லது ஆன்மீக வேலைகளிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் வெளிநாட்டு பயணம் அல்லது புதிய வாய்ப்புகளை பெறலாம். அடுத்தது dhanusu ராசி. இது மூன்றாவது ராசியாக கருதப்படுகிறது. சூரியனின் நட்சத்திர மாற்றம் dhanusu ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு அவ்வப்போது திடீர் பண லாபம் கிடைக்கும். மேலும் வேலை மற்றும் வணிகம் நன்றாக நடக்கும். அதே நேரத்தில் உங்கள் நிதி நிலை மேம்படும். சிக்கிய பணத்தை மீட்டெடுக்க முடியும். குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் நல் இணக்கமும் அதிகரிக்கும். அதே நேரத்தில் உங்கள் உறவுகளை மேம்படுத்துவதற்காக புதிய உறவுகளை தொடங்குவதற்கு இந்த நேரம் சாதகமாய் இருக்கும். வணிக கூட்டாண்மையிலே லாபம் கிடைக்கும். மேலும் திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். இதனுடன் ஆசைகளும் நிறைவேறும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நன்மைகளையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தின பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனை, எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்கள் மதிப்பார்கள். சுப நிகழ்ச்சிகளில் விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். வெற்றி பெறுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்கள் மதிப்பார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளானாலும் விருந்தினர்கள் வருகையானாலும் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். வெற்றி பெறுகின்ற நாள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக பகல் 12:07 வரை நீடிப்பதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவை. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக பகல் 12:07க்கு பிறகு தொடங்க இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க சந்திராஷ்ட தின தீட்சினை மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். சுற்றி இருப்பவர்கள் நல்லவர் யார் என்பதை கண்டடைவீர்கள். பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். கனவு நனவாகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுற்றி இருப்பவர்களின் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். பக்கத்து வீட்டாரின் ஆதரவு பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். கனவு நனவாகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாய் முடிப்பீர்கள்.
தாய் வழி உறவினர்களும் மனஸ்தாபம் வந்து நீங்கும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயர்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாய் முடிப்பீர்கள். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களை போட்டிகளையும் சமாளிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயர்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினார் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்பு உணர்வு தேவைப்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாது. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காது. விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். அமோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். அமோகமான நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். மற்றவருக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொட்டது துலங்கும் நாள். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய கோணத்தில் சிந்தித்து பழைய சிக்கல்களை தீர்ப்பீர்கள். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் புதியவர்கள் நட்பு கிடைக்கும். புது வேலை கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் விமர்சனங்களை தாண்டி முன்னேறுவீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய கோணத்தில் சிந்தித்து பழைய சிக்கல்களை தீர்ப்பீர்கள். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். வட்டாரத்தில் புதியவர்கள் நட்பு கிடைக்கும். புது வேலை கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் விமர்சனங்களை தாண்டி முன்னேறுவீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சில விஷயங்களில் திட்டமிட்டது ஒன்றாகும், நடப்பது வேறொன்றாகவும் இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகளுடன் பணிபோர் வந்து நீங்கும். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஷயங்கள் திட்டமிட்டது ஒன்றாகும், நடப்பது வேறு ஒன்றாகவும் இருக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் பணிபோர் வந்து நீங்கும். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு அதிகாரியின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் வேலைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வீர்கள். துணிச்சலான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியம் செயல்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் வேலைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வீர்கள். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியமாக செயல்படுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.